வணக்கம். ஒரு காட்டில் ஒரு பெரிய மரம் இருக்கும். அந்த மரத்துக்கிட்ட விளையாட ஒரு சின்ன பையன் வருவான். ஒரு நாள் அவன் சோகமாக இருப்பான். அதை பார்த்துட்டு அந்த மரம் கேட்கும், ஏன் சோகமாக இருக்கேன்னு. என் வீட்டு பக்கத்தில் இருக்க பசங்கள்லாம் பொம்மை வச்சுருக்காங்க, என்கிட்ட பொம்மை இல்லைன்னுவான். ஏன் இப்போ மரத்தில் இருக்க பழங்களை பறித்து எடுத்துகிட்டு போய் விற்று காசாக்கி அதில் பொம்மை வாங்கிக்கணுவான். அதே மாதிரி பொம்மை வாங்கி விளையாடிட்டு இருப்பான். ஒரு நாள் சோகமாக இருப்பான். ஏன் இப்போ சோகமாக இல்லை, எனக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, எனக்கு கல்யாணத்துக்கு காசு இல்லை. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் மரத்தில் இருக்க பெரிய பெரிய கிளைகளை வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு நீ விறகாக்கி காசாக்கி அதில் கல்யாணம் பண்ணிக்க. அதே மாதிரி கல்யாணம் பண்ணிப்பான். அப்புறம் ஒரு சில காலம் கழிச்சு வருவான், மறுபடியும் சோகமாக இருப்பான். ஏன் இப்போ சோகமாக இல்லை, என்னோட குடும்பம் நடத்த முடியல, எனக்கு வருமானமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னை வந்து அடியோடு வெட்டி பெரிய பெரிய பலகைகள் வரும், அதை எடுத்துகிட்டு போய் கட்டுமரம் செஞ்சு அதுலேருந்து மீன் பிடிச்சி சம்பாரிச்சு அதே மாதிரி போயிடுவான். அப்புறம் ஒரு சில காலம் கழித்து வயசான காலத்தில் வந்து நிற்பான். அப்போ அந்த மரம் சொல்லும், இப்போ வெயில் தாக்கம் தாங்க முடியல, நீ வயசாகி வந்திருக்கிற, ஆனால் என்னால் உனக்கு நிழல் கூட கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த மரம் வருத்தப்படுமா. இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம பெற்றோர்கள் அப்படி தான் தன்னோட வாழ்நாளில் தன் வாழ்க்கையை நமக்காகவே அவங்க செலவிடுறாங்க. ஸோ அவங்களோட கடைசி காலத்தை நம்ம கொஞ்சம் சந்தோஷமாக வச்சுருக்கணும்.